Thirumavalavan அவர்களை பற்றி ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு அந்த வீடியோவில் கவிதா அவர்களை தான் பேசியிருப்பாங்க. கவிதா தான் திருமாவளவன் மேலே ஒரு புகாரை கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ தான் அதில் பதிவிட்டிருந்தது. இதற்கு என்ன வசைப்பாடல், இதில் எங்கேருந்து வந்தார் வன்னியரசு? இதில் வன்னியரசுக்கு சம்மந்தமே இல்லை. வன்னியரசு தான் இன்னும் கவிதாவை கூட்டி கொடுத்தாரு என்று சொல்வது அபத்தமான பொய் அப்படின்னு சொல்லி சில ஓ இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்களும் என்ன அலப்பறை கொடுத்துக்கிட்டு இருக்கானுவோ, அசிங்க அசிங்கமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறானுவோ. ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம சளைக்க இதை வார்த்தையை நம்ம பண்ணி பயன்படுத்தி போ, இதுக்கு நம்ம சளைச்சி போக போகிறது கிடையாது. அதுக்கு உண்டான வீடியோ ஆதாரமும் இதோ வச்சுருக்கோம். வன்னியரசு என்ன பண்ணார் கவிதா கிட்ட பேரம் பேசின வீடியோ இதோ இதோ ஆதாரத்தோடு நான் போடுறோம். இந்த வீடியோவும் பார்த்துட்டு போயிடுங்க. கவிதா அவர்கள் கொடுத்த புகாரை தான் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோமே தவிர நாங்களாக தனிப்பட்ட விதத்தில் எந்த வன்மத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலேயோ திருமாவளவன் மேலேயோ நாங்கள் புகுத்தலை, திணிக்கலை. சரி, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த திருமாவளவன் அவர்களுடைய பழைய புகைப்படம் இது. இது ஏன் வந்தது, எப்படி வந்தது, எதற்காக இப்படி எடுக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியுமா விடுதலை சிறுத்தைகள் குட்டிகளே? இந்த கதையெல்லாம் நோண்ட ஆரம்பித்தோம்னா நாறி போய்விடும் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். ஒருவருடைய தனிப்பட்ட விவகாரம் பொது விலைக்கு வரும் வரை அது அவருடைய பர்சனல். ஒருவர் வாழ்க்கையில் தனிப்பட்ட விஷயங்களை எது வேணால் நடந்திருக்கலாம். அதை நோண்டுவது, அதை நோண்டி கிளறி அதை பொது விலை கொண்டு வருவது என்பதெல்லாம் திராவிட கூத்தாடிகளின் நிலை. அதை நாங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்பதை சிறுத்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கோவப்பட்டு கூட உங்க மேலே பேசல. அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன்டா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவனை கோவப்பட்டு இல்லைண்ணா எனக்கு தெரியாதான் எனக்கு தெரியாதான். அப்போ ஆனால் உங்கள் மேலே ஒரு ம ஒரு மரியாதை எல்லாம் வந்து ஒரு அன்பு எல்லாம் இருக்குல்ல.
இல்லைங்க, இவங்க வந்து திருமாவளவன் சொல்லி தான் இவங்க பண்ணாங்கன்னு இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க சொல்லி தான் என்னை கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ வந்து லதா பேசினது, எல்லாரும் பேசினது வந்து அ- அந்த மாதிரி தானே கான்வர்சேஷன் இருந்தது.
அது நீங்கள் அது இடையில இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம். ஆனால் உண்மையாக நேசிக்க நீங்கள் நேசிச்சிருக்கீங்க, அவரும் நேசிச்சிருக்காங்க. ஆனால் உங்களுக்குள்ள தான் அது இருக்கணும். நான் இதில் எங்கே
இல்லையே, because அவர் வந்து நான் அந்த மாதிரி இல்லவே இல்லைன்ட்டாரு.
அப்புறம் நீங்கள் வேறு என்ன என்ன என்ன?
இல்லை, என்ன தோழர் தோழர் நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது, நான் சொல்லவே இல்லை.
இப்போ நம்ம அதை வந்து.